பாபாஜி, தங்களை ஒன்று கேட்கலாமா?
கேளுங்கள்.
ருத்ரவீணையால் எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளீர்கள். புது ஆடையை வாங்கி தரிக்கக்கூடாதா? கிழிந்த ஆடையை தைத்துத்தான் போட்டுக்கொள்ள வேண்டுமா?
<laughs>
உங்கள் சிரிப்பின் அர்த்தம் எனக்கு விளங்கவில்லை. நீங்கள் புத்தாடை அணிய மாட்டீர்களா?
அப்படி இல்லை சாஸ்திரிகளே. யோகிகளுக்கு இந்த உலகில் எதுவும் புதியதில்லை, எதுவும் பழையதும் இல்லை. இது கிழிந்துவிட்டது, இனி பயன்படாது என்று ஒதுக்குவதை விட கிழிந்ததை தைத்து பயன்படுத்தும் போது நம்முடைய முயற்சி வலிமை பெறுகிறது. எதையும் உதறுவது சுலபம், ஆனால் உதறாமல் பயன்படுத்துவதே விவேகம். அது மட்டுமல்ல, இந்த வீணையால் நான் எனக்கென எதையும் பெறுதல் கூடாது. அந்த சுயநலம் நல்லதல்ல.
ஆஹா, எவ்வளவு அழகிய விளக்கம்! உங்கள் மூலம் எளிமையாகவும் அதே சமயம் வலிமையாகவும் இருப்பது எப்படி என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். இருப்பினும் ஆள்பாதி ஆடைப்பாதி என்று ஒரு பழமொழி உண்டு. அது யோகிகளுக்கு பொருந்தாதா?
அதுவும் உண்மைதான். ஆடையும் அதன் தூய்மையும் தான் ஒருவர் மனதின் கலை அழகை நமக்கு காட்டுபவை, கண்களை குளிர்விப்பவை. யோகியின் நோக்கம் கண்களை குளிர்விப்பதல்ல, கருத்தை குளிர்விப்பது.
சாஸ்திரிகளே, சாஸ்திரிகளே,
யாரோ வந்திருக்கிறார்கள். யாரென்று பார்த்துவிட்டு வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
சாஸ்திரிகளே, சாஸ்திரிகளே.
அடடே, தலையாரியா!
வந்தனம் சாஸ்திரிகளே.
வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் பாபாஜி.
வணக்கம். தங்களின் மனக்குழப்பம் தீர்ந்ததா?
தீர்ந்தது பாபாஜி.
அமருங்கள்.
சாஸ்திரிகளே, உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்துள்ளேன்.
சொல்லுங்கள்.
நேற்று நமது ஆலயத்திற்கு ஒரு சிவனடியார் வந்திருந்தார். 6 கால பூஜையிலும் உடனிருந்து வழிபட்டார். அதே சமயம் நம்முடைய ஆலயத்தில் ஒரு பெரும் பிழை இருப்பதாகவும் என்னிடம் குறிப்பிட்டார்.
பிழையா? நமது ஆலயத்திலா?
ஆமாம், இசை சிறப்பு மிக்க நமது ஆலயத்தில் தாசிகளின் முத்திரை வழிபாடு இல்லாதது ஒரு பெரும் குறை என்றார். உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்யவும் சொன்னார்.
உண்மைதான்.
அவர் கூறியது முற்றிலும் உண்மை. சிவ ஆலயங்களில் வழிபாடுகள் இரண்டு விதம். ஒன்று ஆகமப்படி சாஸ்திர சம்பிரதாயங்களுக்குரிய மந்திர பூஜைகள். இன்னொன்று நாட்டிய சாஸ்திர முறையால் அதற்குண்டான முத்திரைகளோடு அந்த இறைவனை வழிபடுவது என்பது.
நாட்டியம் முத்திரை என்றாலே அவைகளை தாசிகள் அல்லவா செய்வார்கள்?
அதில் என்ன சந்தேகம்? கோவில் தாசிகள் என்று ஒரு இனமே இருக்கிறதே. ஆமாம், அன்று கோவில் தாசியாக அபராஜிதத்தை நியமிக்கப் போவதாகவும் அவளிடம் நவக்கிரக மாளிகையின் ஆவணங்களை ஒப்படைக்கப் போவதாகவும் கூறினீர்களே, இப்பொழுது உங்களுக்கு ஏன் இந்த சிறு குழப்பம்? தலையாரி அவர்களே, நாட்டிய சாஸ்திரம் தெரிந்த இறைநேசமிக்க ஒரு பெண்ணையே கோவில் தாசியாக்க வேண்டும். ஆடவர்களை மயக்கும் வேசிகளை தப்பி தவறி கூட தாசியாக நினைத்துவிடக்கூடாது.
அப்படியென்றால்?
தாசி என்பவள் இறை ஊழியம் செய்யும் அவனது அடிமை. ஆனால் வேசி எப்படிப்பட்டவள் என்பதை நான் உங்களுக்கு கூற வேண்டுமா? அபராஜித வைஜெயந்தியை தவறாக எண்ணாதீர்கள். அவள் ஆடற்கலையில் வல்லவள். ஆண்டவன் மேலும் அளப்பரிய பக்தி கொண்டவள்.
அவளது தாய் ஒரு மாதிரி ஆயிற்றே.
தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்பது வைஜெயந்திக்கு பொருந்தாது.
நல்லது, பரிசீலிக்கிறேன். இப்பொழுது நான் உத்தரவு பெற்றுக் கொள்கிறேன். பாபாஜி, உங்களிடம் ஒரு கேள்வி.
கேளுங்கள்.
சாஸ்திரிகள் தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டார். தங்களுடைய கருத்து என்ன?
நான் கருத்து கூற என்ன இருக்கிறது? நான் இந்த ஊருக்கு வந்த ஒரு விருந்தினன். இன்றோ நாளையோ இங்கிருந்து செல்ல வேண்டியவன். நான் கருத்து கூறுவது அவ்வளவு சரியாக இருக்காது.